சாலை பாதுகாப்பு வாரத்தை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் மருதூர் தெற்கு அரசு உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள் மற்றும் மருதூர் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் இன்று காலை மருதூர் கடை தெருவில் நடைபெற்றது. இதற்கு மருதூர் ரோட்டரி சங்கத்தின் தலைவர் கேப்டன் தமிழரசன் தலைமை தாங்கினார். இதில் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் சீத கருணாநிதி சண்முகம், ரோட்டரி சங்கத்தின் அடுத்தாண்டு தலைவர் திரு அமிர்தலிங்கம், மாவட்ட துணை ஆளுநர் அவை இலக்குவன் மற்றும் வாய்மேடு காவல்துறை அதிகாரிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். இதில் வாகன ஓட்டிகளுக்கு சாலை பாதுகாப்பு விதிகள் குறித்து விழிப்புணர்வு அடங்கிய துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டது. ஹெல்மெட் அணிவதின் அவசியம் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செல்வகணபதி, வேதாரண்யம் தாலுகா நிருபர்.
அரசு நடத்துறோம். நிறுத்தி ஒரு 10 பேர் நிறுத்தினா அது 10 பேர்ல 2 பேர் தான் ஹெல்மெட் போடுறாங்க. பாக்கி யாருமே அந்த தலைக்கவசத்தை உபயோகப்படுத்துறது இல்லை. அவசியம் தலைக்கவசத்தை உபயோகப்படுத்தி நம்ம உயிரை பாதுகாக்கணும். அதே மாதிரி கண் இந்த நைட்ல இப்ப வாகனங்கள் எப்படி ஒரு பெரிய வாகனம் பேருந்து இருக்குன்னா அதுல பாதி பகுதியை மறைச்சிருப்பாங்க.